வணக்கம் மக்களே, சேலம் மாவட்டத்தில் ஹைவே ஸ்ட்ரெச்சில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ ஒரு வில்லா பிளாட்டை தேடிட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்காகவே மிக பிரம்மாண்டமான முறையில் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வசதியோட இந்த வீட்டு மனை பிரிவு நம்ம வழங்கியிருக்கோங்க. இந்த வீட்டு மனை பிரிவு சரியா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில அயோத்தியாப்பட்டினத்துல இருந்து வெறும் ஒரு 2 டு 3 நிமிட பயண தூரத்துல மின்னாம்பள்ளி மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல ஹைவே ஸ்ட்ரெச்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனை பிரிவுல என்னென்ன வசதிகள் உங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்ல பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி கேட்டு, 24 மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸ், வீட்டு மனை சுத்தியும் காம்பவுண்ட் வால், 30 அடி அகலத்துல எல்லா ரோடுமே காங்கிரீட்ல போட்டு கொடுத்துருக்கோங்க. ட்ரைனேஜ் வசதி, இபி கம்பம், மின் கம்பம், மரக்கன்று, குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு நீங்க உடனடியாக வீடு கட்டக்கூடியதற்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ அனைத்து வசதியோட ரெடியா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஹைவே ஸ்ட்ரெச்சில் இருக்க ஒரு வீட்டு மனையில நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு சில வருடங்கள்லயே நீங்க செலுத்தக்கூடிய முதலீடுங்கிறத பார்த்தீங்கன்னா 2-3 மடங்கு விலை உயர்வை கண்டிப்பா சந்திக்கும். அதுவும் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் மின்னாம்பள்ளி ரிங் ரோடு வந்துருச்சு அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் அப்படியே டபுள் ஆயிடும். அதனால தாமதப்படுத்தாம உடனடியாக அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.